வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து புதிய கால அட்டவணை அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. வழக்கமாக இந்த கால அட்டவணை அப்படிங்கிறது ஏப்ரல் ஒன்றாம் தேதியே வந்திருக்கணும். அது கடந்த சில ஆண்டுகளாக அப்படியே தள்ளி தள்ளி போய் செப்டம்பர் மாதம் வந்துச்சு. கடந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வந்துச்சு. இப்போ இந்த ஆண்டும் ஜனவரி ஒன்றாம் தேதி வந்திருக்கிறது. வருகிற ஆண்டுகள்லையும் ஜனவரி ஒன்றாம் தேதி தான் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பதினேழு ரயில்களுக்கு ஏற்கனவே நம்ம நாலு வீடியோ வரைக்கும் போட்டிருக்கோம். இது அஞ்சாவது வீடியோ. இந்த வீடியோவில் பதினேழு முக்கியமான ரயில்களுக்கு ரயில்களின் நேரம் அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் திருச்சிராப்பள்ளியில் இருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய ரயில். இது ஒரு முக்கியமான ரயிலாகவும் பார்க்கப்படுகிறது. தினமுமே நிறைய பேர் திண்டுக்கல்ல இருந்து திருச்சிக்கு வேலைக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வேலைக்கு வந்து போகிறவர்கள் பயன்படுத்தக்கூடிய ரயில் இந்த ரயிலை தான். திருச்சியில் இருந்து திண்டுக்கல் வரைக்கும் செல்லக்கூடிய டெமு எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது வழக்கமாக மாலை ஆறு பத்து மணிக்கு புறப்பட்டு திருச்சி நோக்கி திருச்சியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி செல்லும். இந்த ரயிலானது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மாலை ஆறு ஐந்து மணிக்கெல்லாம் புறப்பட்டு சென்றுவிடும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. ஆக திண்டுக்கல் செல்லக்கூடிய பயணிகள் இதை பயன்படுத்தி நிச்சயமாக அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போக முடியும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இது ஒரு முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் தான். பாண்டிச்சேரியில் இருந்து தினமுமே மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ரயிலானது இனிமேல் வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து மூணு முப்பத்தி அஞ்சு மணிக்கெல்லாம் புறப்பட்டு போயிடும். அதனால் பாண்டிச்சேரியில் சென்னைக்கு நாலு மணிக்கு ட்ரெயின் இருக்குது அப்படின்னு நம்ம அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ட்ரெயினை நம்ம விட்டுறலாம். நோட் பண்ணிக்கோங்க, மூணு முப்பத்தி அஞ்சு மாலை இந்த ரயிலானது புறப்பட்டு சென்றுவிடும். அதே மாதிரி வாரம் மூன்று முறை புதுச்சேரியிலிருந்து காச்சியகுடா வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ரயிலானது மத்தியானம் ஒரு மணிக்கு கிளம்பும். அப்படி கிளம்பக்கூடிய ரயிலானது வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னதாக பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம் புதுச்சேரியை விட்டு புறப்பட்டு சென்றுவிடும். இந்த ட்ரெயினை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம இந்த ட்ரெயினில் பயணிக்க முடியாது, கால் மணி நேரம் முன்னாடி சென்றுவிடும். அதே மாதிரி புதுச்சேரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது அதே மத்தியானம் ஒரு மணிக்கு கிளம்பக்கூடிய ரயில் ஒரு பத்து நிமிஷம் தாமதமாக கன்னியாகுமரிக்கு ஒன்று பத்து மணிக்கு ம மதியம் கிளம்பும். அதனால் கன்னியாகுமரி செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை ஒரு பத்து நிமிஷம் டயருக்கு ஒன்று பத்து மணிக்கு இந்த கன்னியாகுமரி ரயிலானது புறப்பட்டு செல்லும் அப்படின்னு இருக்கிறது. அதே மாதிரி புதுச்சேரியில் இருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெங்களூரில் இருக்கக்கூடிய யஸ்வந்த்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. வழக்கமாக இந்த ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையும் பத்து முப்பது மணி இரவு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பத்து இருபத்தி அஞ்சுக்கெல்லாம் புறப்பட்டுரும். அஞ்சு நிமிஷம் தானே அப்படின்னு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அஞ்சு நிமிஷத்தில் ட்ரெயினை மிஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி காரைக்குடியில் இருந்து திருவாரூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. காரைக்குடியில் இருந்து ஒவ்வொரு நாளுமே மாலை ஆறு மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது இனிமேல் கால் மணி நேரம் தாமதமாக மாலை ஆறு பதினஞ்சு மணிக்கு தான் புறப்படும். டைம் இருக்குது, பொறுமையாக காரைக்குடியிலிருந்து நம்ம திருவாரூருக்கு போய் சேர முடியும். அதற்கடுத்து திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரக்கூடிய ரயிலுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. திருவாரூரிலிருந்து காலையில் ஆறு இருபத்தி அஞ்சு மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஆறு பதினஞ்சு மணிக்கு ஆறே கால் மணிக்கெல்லாம் புறப்பட்டுரும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ளவும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் கடலூர் போர்ட்டில் இருந்து சேலம் வரைக்கும் இயங்கக்கூடிய பயணிகள் ரயில். அதிகப்படியான பயணிகள் பயணிக்கக்கூடிய இந்த ரயிலுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. வழக்கமாக காலையில் அஞ்சு மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே, அதாவது நாலு நாற்பத்தஞ்சு மணிக்கு, நாலே முக்காலுக்கெல்லாம் புறப்பட்டுருங்க. அஞ்சு மணிக்கு தான் கடலூர் போர்ட்லேருந்து சேலம் ட்ரெயின் இருக்குல்ல அப்படின்னு அசால்ட்டாக வந்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெயினை நம்ம விடணும். கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நாலே முக்காலுக்கே இந்த ட்ரெயின் கிளம்பிடும். அதுக்கு தகுந்தாற் போல் வர வேண்டியது அவசியம். அதே மாதிரி தஞ்சாவூர் ரொம்பவும் முக்கியமான ஜங்ஷன். அதிகப்படியான ரயில்கள் வந்து செல்லக்கூடிய இந்த தஞ்சாவூர் ஜங்ஷன்லேருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. தஞ்சாவூரிலிருந்து திருச்சிக்கு செல்லக்கூடிய கடைசி பயணிகள் ரயில் இது நாள் வரைக்குமே நைட்டு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தது. இந்த ரயிலானது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கெல்லாம் புறப்பட்டு சென்றுவிடும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ரயிலானது ஆறு அஞ்சு மணிக்கு மாலை புறப்பட்டு வரக்கூடிய இந்த ரயில் இனிமேல் கால் மணி நேரம் அங்கே நிற்கும், ஆறு இருபது மணிக்குத்தான் புறப்பட்டு வரும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி ரொம்பவும் முக்கியமான ரயில் ஜென் சதாப்தி எக்ஸ்பிரஸ். ஏழைகளும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால சதாப்தியில் என்னென்ன வசதிகள் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில் சதாப்தி எக்ஸ்பிரஸ். தமிழ்நாட்டில் ரெண்டு இருக்குது. ஒன்று விஜயவாடாவில் இருந்து சென்னை வரக்கூடிய ரயில், காலையில் சென்னையிலிருந்து கிளம்பி விஜயவாடா வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின். இது வந்து தமிழகத்தை விட்டு கடந்து செல்லக்கூடிய ட்ரெயின். தமிழகத்திற்கு உள்ளாக ஓடக்கூடிய ஒரே Jan Shatabdi express Mayiladuthurai Coimbatore Jan Shatabdi express. இந்த ரயிலானது வழக்கமாக மாலை மூன்று பத்து மணிக்கு மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட்டு கோயம்புத்தூர் வரைக்கும் செல்லும். இந்த ரயிலானது இனிமேல் வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மூணு அஞ்சு மணிக்கெல்லாம் புறப்பட்டு சென்றுவிடும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. அதே மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய காலை நேர ரயிலையும் மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. காலை ஏழு நாற்பத்தி அஞ்சுக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது ஏழு ஐம்பது மணிக்கு அஞ்சு நிமிஷம் தாமதமாகத்தான் புறப்படும்.
அதே மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து சேலம் நோக்கி செல்லக்கூடிய ரயில்லையும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. மயிலாடுதுறையிலிருந்து காலையில் ஆறு மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த பயணிகள் ரயில் இனிமேல் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து காலையில் ஆறு பதினஞ்சு மணிக்கு புறப்படும். மயிலாடுதுறையிலிருந்து விழுப்புரம் நோக்கி செல்லக்கூடிய ரயில்லையும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. மயிலாடுதுறையில் இருந்து மாலை ஆறு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் ஐந்து நிமிடங்களுக்கு முன்பாக ஆறு மணிக்கெல்லாம் புறப்பட்டு சென்றுவிடும் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி விழுப்புரத்தில் இருந்து செல்லக்கூடிய ரயில்கள்லையும் சில மாற்றங்கள் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. விழுப்புரத்தில் இருந்து கடலூர் துறைமுகம் வரைக்கும் செல்லக்கூடிய பயணிகள் ரயில் மதியானம் ஒன்று நாற்பது மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒன்று முப்பது மணிக்கெல்லாம் மத்தியானம் புறப்பட்டுரும். அதே மாதிரி விழுப்புரத்தில் இருந்து தாம்பரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில், சாரி மன்னிக்கணும், முன்னாடி சொன்ன ரயில் அது விழுப்புரத்தில் இருந்து ஒன்று நாற்பதுக்கு புறப்பட்டு பீச் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின், தாம்பரத்தையும் தாண்டி கடற்கரை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் ஒன்று நாற்பதுக்கு பதிலாக ஒன்று முப்பதுக்கு புறப்பட்டுரும். அதே மாதிரி விழுப்புரத்தில் இருந்து தாம்பரம் வரைக்கும் செல்லக்கூடிய அதிகாலை ரயில் காலைல அஞ்சு இருபதுக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் பத்து நிமிடங்களுக்கு முன்பாக காலையில் அஞ்சு பத்து மணிக்கெல்லாம் புறப்பட்டுரும். இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் விழுப்புரத்தில் இருந்து திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய பயணிகள் ரயில், ரொம்பவும் முக்கியமான ரயில், அதிகமான பயணிகள் பயணிக்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது தினமுமே காலையில் அஞ்சு பத்து மணிக்கு விழுப்புரத்தில் இருந்து புறப்படணும். ஆனால் வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த ரயிலானது நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே புறப்பட்டுரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.